பிள்ளை திருநறையூர் நம்பி அப்படின்னு ஒரு அடியவர் இருந்தார். இந்த அடியவர் தொட்டியம் அப்படிங்கிற ஊருக்கு போயிருக்கார். அந்த வேதநாராயண பெருமாள் கோவில். இதேச்சே இவர் குடும்பத்தோட போகும்போது கோவில்ல தீ பிடிச்சிடுச்சு. சுத்தி கித்தி யாரோ தீ போட்டிருக்கா, பிடிச்சு கொடுத்தோ பிடிக்க வச்சாலோ தெரியல. இப்ப அண்மையில வந்து யூஎஸ்ல வெஸ்ட் கோஸ்ட்ல அவ்வளவு காட்டு தீ வந்துடுதே, அந்த மாதிரி அவ்வளவு காட்டு தீ வந்தது. வந்த உடனே அது கோவில் கர்ப்பகிரகம் கிட்ட வந்துடுத்து. இவர் குடும்பத்தை எல்லாம் தியாகம் செய்து உள்ள கிடுகிடு கிடுகிடுன்னு போனார். குழந்தைகளும் பின்னாடி வந்துதான். உடனே பெருமாள் திருமேனிய கட்டி பிடிச்சுட்டாராம். ஏன் பிடிச்சுக்கிறப்பான்னு கேட்டுதான், ஐயோ நம்ம இந்த பெருமாளை சேவிக்க வந்துட்டோம், காட்டு தீ கோவில் தீ வந்துடுத்துங்கிறதுக்காக இந்த பெருமாளை விட்டுட்டு போக முடியுமா? இந்த சர்வலோகேஸ்வரனுடைய திருமேனிக்கு ஏதாவது ஆயிட போறதேன்னு அந்த பெருமாளை கட்டி பிடிச்சுன்னு அந்த அக்னிக்குள்ள அவரும் பஸ்மமானார். ஞாபகம் வச்சுக்கோ, அவ்வளவு பெருமாள் திருமேனி மேல பிராவண்யம். அதனால ஸ்ரீவசன பூஷணத்துல பிள்ளலோகாச்சாரியார் எடுக்கிறார், உபேயத்துக்கு இளைய பெருமாளையும் பெரிய உடையாரையும் பிள்ளை திருநறையூர் அரையரையும் சிந்தையந்தியையும் போலே இருக்க வேண்டும். உபேயம் உபாயம், உபாயம்னா வழி, உபேயம்னா அடையும் பொருள். நேத்தே நான் சொன்னேன் அந்த திருப்பாவை சொல்லும் போது, whomever is your destination that is referred to as உபேயம். அப்ப 4 உதாரணங்கள் கொடுக்கிறார். உபேயத்துக்கு இளைய பெருமாளையும், இளைய பெருமாள்னு சொன்னா லக்ஷ்மணன், லக்ஷ்மணனுக்கு உபேயம்னா ராமர் தான், ராமருக்கு ஒண்ணும் ஆயிடக்கூடாதுன்னு அவன் நினைச்சான். அடுத்தது பெரிய உடையார், சீதைக்கு ஒண்ணும் ஆயிடக்கூடாதுன்னு பெரிய உடையாராக இருந்த ஜடாயு நினைச்சார். அடுத்தது பிள்ளை திருநறையூர் நம்பி, தொட்டியத்துல இருக்கக்கூடிய வேதநாராயண பெருமாள் மூலவர் உற்சவருக்கு ஒண்ணு ஆயிடக்கூடாதுன்னு அவர் நினைச்சார். சிந்தையந்தின்னு ஒருத்தி நினைச்சா, கிருஷ்ணர் நினைச்சுட்டு. அதனால 4 பேரும் பகவான் மீது அவ்வளவு அன்பு. அப்படின்னா தன்னுடைய குடும்பம் தன்னை பகவானுடைய கைங்கரியத்துக்காக திருமேனியுடைய பாதுகாப்புக்காக உயிர் விட்டவர் இந்த பிள்ளை திருநறையூர் நம்பி. அதை நினைச்சுண்டு சொன்னாளாம், உடம்பை வெறுத்தேனோ திருநறையூராரை போலே.